அன்பிற்குரிய Semmozhi Nambi Tv நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, வழக்கமாக நம்முடைய கவர்னர் திமுக அரசின் மீது வஞ்சகத்தையும் திமுக அரசு மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியும் வைத்து கொண்டுதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு கவர்னருக்கு இதெல்லாம் தேவையா? அரசியல் சட்டம் மாநில அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நடத்தப்படுகின்ற அரசு. அந்த அரசுக்கு தலைவராக முதலமைச்சர் இருப்பார். அவருக்கு உதவியாக மற்ற அமைச்சர்கள் இருப்பார். ஒரு மாநிலத்தில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அதற்கு தகுந்தாற்போல்தான் மந்திரியை போட வேண்டும். அதற்காக அவர் அவருடைய விருப்பத்திற்கு தகுந்த மாதிரி போட முடியாது, சட்டம் சொல்லுகிறது. அதே போல சட்டம் ஒரு கவர்னருடைய வரம்பு என்ன, ஒரு சட்டமன்றத்துடைய வரம்பு என்ன என்பதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. ஒரு சட்டமன்றத்தை நடத்துவதற்கு சபாநாயகர் தான் பொறுப்பு. அந்த சட்டமன்றத்துடைய எல்லைகளை சபாநாயகர் அவர்கள்தான் அதை நிர்வகிக்க முடியும். அதற்கு என்னென்ன அவர் நிர்வாக ரீதியாக செய்கிறாரோ எல்லாம் அவருடைய முடிவுதான். அதிலே தலையிடுவதற்கு கவர்னருக்கு கூட அதிகாரம் கிடையாது. அந்த அளவிற்கு ஏற்கனவே இந்த சபாநாயகர் பிரச்சனையிலே பி எச் பாண்டியன் அவர்கள் சொன்னார், சபாநாயகர் என்பதற்கு சாதாரண அதிகாரம் கிடையாது, அவருடைய எல்லையே வானளவு என்று சொன்னார். அந்த வானளவு எல்லை கொண்ட சபாநாயகர் பதவியிலே இருக்கின்ற அப்பாவு அவர்கள் எத்தனை துரோகங்கள் நம்முடைய கவர்னர் செய்தாலும் இந்த நாட்டிற்கு அவர் கவர்னராக மத்திய சர்க்காரால் நியமிக்கப்பட்டு விட்டார். ஆகவே அவருக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய அரசு அவரை முறைப்படி நம்முடைய சபாநாயகர் சென்று அவரை வரவேற்று அவருக்கு அழைப்பு கொடுத்து ஆறாம் தேதி நீங்கள் வர வேண்டும், இந்த சட்டமன்றத்தை நடத்தி தர வேண்டும் என்று அன்பு பொழிய அவரை வருக வருக என இரு கரம் குப்பி வரவேற்றார். அந்த நாள் இன்று வந்தது. வழக்கமாக ஒரு குழந்தையை நாம், ஒரு தாய் அதை வளர்த்து வருகிறார். பெற்று மஞ்சள் நீராட்டி மழலை சொல் கேட்டு பள்ளிக்கு செல்லடா என் கண்மணி என்று பார்த்து ரசித்தாலே அந்த தாய் அந்த குழந்தைக்கு நீண்ட நாளாக பேச்சு வரவில்லை என்று ஊரிலே இருக்கின்ற அத்தனை கோயில்களுக்கும் பிரார்த்தனை செய்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறாளாம். ஒரு நாள் திடீரென்று அந்த குழந்தைக்கு பேச்சு வந்ததாம். அந்த பேச்சு வந்த குழந்தை முதன் முதலிலே அந்த தாயாரை பார்த்து, அந்த அம்மாவை பார்த்து, அவர் அணிந்திருக்கின்ற தாலியை பார்த்து, இதை எப்போது நீ அறுத்து போடுவாய் என்று கேட்கிறதாம். அது எவ்வளவு வக்கரணையான ஒரு குணம். முதல் முதலிலே குழந்தை பேசுமா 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 ஏங்கி அந்த குழந்தை இந்த வார்த்தை சொல்லுகிறது என்றால் அந்த குழந்தையை நாம் எந்த இடத்தில் வைப்பது? அதே போல்தான் கவர்னர். அந்த கவர்னர் மத்திய அரசால் நமக்கு நியமிக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கு குடி தண்ணீரிலிருந்து, அவருக்கு கரண்ட் பில்லிலிருந்து, அவருடைய வீட்டு பராமரிப்பிலிருந்து, அவர் வீட்டிலே வேலை செய்கின்ற பெருக்குபவரிலிருந்து, கவர்னருக்கு போடுகின்ற பெட்ரோலிலிருந்து, ஓட்டுகின்ற டிரைவர் வரைக்கும் அவர்களுக்கு எல்லா வசதிகளும் அங்கங்கே செல்லுகின்ற இடத்திலெல்லாம் பாதுகாப்பு கொடுத்து அவருக்கு ஒரு மரியாதையை நம்முடைய அரசு, இங்கு இருக்கின்ற தமிழ்நாட்டுடைய அரசு செலவு செய்துதான் பராமரிக்கிறோம். அந்த நன்றி கொஞ்சம் கூட இல்லாமல் ஒவ்வொரு முறையும் இந்த ஆட்சி வந்ததிலிருந்து அருமைக்குரிய சகோதரர்களே, மூன்று ஆண்டுகள் இவர் வந்து இந்த அரசிற்கு எப்படியெல்லாம் தொல்லைகள் கொடுக்கிறார் என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அருமைக்குரிய தோழர்களே, இந்த கவர்னர் முதலிலே ஒரு பிரச்சனை, எல்லாவற்றையும் சேர்த்து சேர்த்து படித்தார். நம்முடைய அரசு விதிப்படி, சட்டமன்ற நடைமுறைப்படி, சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் கொடுக்கின்ற அந்த அறிவிப்பை தான் கவர்னர் அவர்கள் வாசிக்க வேண்டும். சட்டத்திலே ஒரு இடம் இருக்கிறது. இந்திய அரசியல் சட்டத்திலே வெள்ளைக்காரன் காலத்தில் எழுதியது என்ற காரணத்தினால் அன்றைக்கு அந்த ராஜாவுக்கு, வெள்ளைக்கார ராஜாவுக்கு மரியாதை தர வேண்டும் என்ற காரணத்தில் அவர்கள் போட்ட சட்டம், அந்த சட்டம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த கவர்னர் என்பவர் எந்த இந்த மாநில அரசாங்கம் எந்த உத்தரவு போட்டாலும் கவர்னருடைய ஒப்புதல் பேரில் கவர்னர் தான் அந்த உத்தரவை வெளியிடுவதைப் போல ஒரு அரசியல் சட்டத்திலே ஒரு மாய்மாலம். ஆனால் கவர்னர் அதை தயாரிக்கவோ அந்த சட்டத்தை போடவோ அதிகாரம் கிடையாது. ஆனால் அந்த சட்டத்தை ஏற்றுவதற்கும் சட்டத்தை பாஸ் பண்ணி அதை நடைமுறைப்படுத்துவதற்கும் எல்லாவற்றிற்கும் மாநில சர்க்கார் தான் காரணம். அதுதான் பொறுப்பு. அவர்கள் சட்டத்தை போட்டு அதை நம்முடைய கவர்னருக்கு அனுப்பினால் அவர் மொட்டை கையெழுத்து போட்டு திருப்பி அனுப்ப வேண்டும். அதிலே சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். அப்படி ஏதாவது அது இல்லை என்று சொன்னால் மேலே ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டும். இதுதான் அவருடைய நடைமுறை. அதில் ஏதாவது சந்தேகம் டவுட் இருந்து கேட்டால் அதற்கு மாநில அரசு பதில் தந்தால் இரண்டாவது அவர் திருப்ப முடியாது, கையெழுத்து போட்டுதான் ஆக வேண்டும். இதுதான் சட்டம். அப்படி இருக்கின்ற ஒரு கவர்னருக்கு சட்டமன்றத்திலே வந்து அரசு கொடுக்கின்ற அந்த அறிக்கையை அந்த அறிக்கையே அந்த அஜா அந்த மெஜாரிட்டி அரசு, பாப்புலர் அரசு, கவர்மெண்ட் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த அரசாங்கத்துடைய நடைமுறைகள், அவர்கள் செய்ய போகின்ற கொள்கை திட்டங்கள், மக்களுக்காக என்னென்ன செய்ய போகிறார் என்பதை ஒரு அறிக்கையாக எழுதி அது மாநில சர்க்காருடைய அறிக்கை கவர்னர் கையிலே கொடுத்து கவர்னர் அதை படிப்பார். அதுதான் கவர்னர் அதிலே எந்த கருத்தையும் திணிக்க முடியாது, அதில் எதையும் செய்ய முடியாது. அதை தான் படித்தாக வேண்டும். அதுதான் கவர்னருடைய உத்தியோகம். ஆனால் இந்த கவர்னர் சட்டத்தையும் மீறி சட்டத்தை தன் கையிலே தவறாக எடுத்துக்கொண்டு முதல் முதலிலே மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலே நடந்த அந்த சட்டமன்றத்திலே தேவையில்லாமல் நம்முடைய அரசு எழுதி கொடுத்த தந்தை பெரியார் பெயர், அம்பேத்கர் பெயர், இப்படிப்பட்ட தலைவர்கள் பெயரெல்லாம், பெரிய அண்ணா பெயர், இவர்களெல்லாம் நீக்கிவிட்டு அவர் படிக்கிறார் என்று சொன்னால் இந்த தமிழ்நாட்டினுடைய தலைவருடைய பெயர்களை நீக்குகிறார்களா? தமிழகத்தை அவர் மதிக்கிறாரா? தமிழ்நாட்டிற்காகத்தான் அவர் பணியாற்ற வந்திருக்கிறார். இந்த தமிழ் தலைவர்களை அவர் மதிக்கவில்லை. அவர்களை கொச்சைப்படுத்துவது போல் அவர்கள் பெயரையே உச்சரிக்கவில்லை. நான் கேட்கிறேன், காந்தி மகாத்மா காந்தியை கொன்ற கோட்சேவை கூட தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுகிறீர்களே, கோட்சேவை தியாகி என்று பேசுகிறீர்களே, மகாத்மா காந்தி சுட்டு ரத்தம் விழுகின்ற பதாகையை போடுகிறார்களே, இதையெல்லாம் நீங்கள் எப்படி செய்கிற மனசாட்சி இல்லையா? இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ண மகாத்மா காந்தியை மதிப்பதற்கு துப்பில்லாதவர்கள் கவர்னரை வைத்துக் கொண்டு ஆட்டம் போடுகிறார்கள். எப்படி அது நியாயம்? அந்த கவர்னர் போன முறையும் பிரச்சனை செய்தார்.
போன முறையும் புரட்சி சென்னி நடுவிலே எழுந்திருத்து வந்து விட்டார். அவர் தேசிய கீதம் பாடுகின்ற போது பாதியிலே போகிறார் என்று சொன்னால் இந்த தேசிய கீதத்துக்கு அவமரியாதை செய்தவர் கவர்னர் தான். தமிழகத்திலே ஒரு வழக்கம் உண்டு தோழர்களே, அருமைக்குரிய பொதுமக்களே. நாம் சினிமா தேட்டருக்கு கூட கடந்த காலத்திலே நாம் போகிறோம் என்று சொன்னால் முதலிலே தேசிய கீதம் போட மாட்டார்கள். படம் முடிந்த பிறகு கடைசியிலே தான் ஒவ்வொரு தேட்டரிலும் ஒரு காலத்திலே தேசிய கீதம் போடப்பட்டது. அந்த தேசிய கீதத்திலே அந்த ஜனகணமன பாடுகின்ற பொழுது அவர்கள் எழுந்திருத்து நின்று அதுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று அதற்கு ஒரு மரியாதை செலுத்தி கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது தியேட்டர்களிலே போடுவதில்லை. ஆனால் விதி தமிழ்நாட்டிலே அரசு போட்டிருக்கிற உத்தரவு, முதலிலே விழாவை ஆரம்பிக்கின்ற பொழுது தமிழ்நாட்டிலே தமிழ் வாழ்த்து பாட வேண்டும், தமிழ்நாட்டு வாழ்த்து பாடல் பாட வேண்டும் என்பது நம்முடைய சட்டம், இந்த மாநிலத்திற்குரிய சட்டம். அதை கை அதை நிர்வ அதை நாம் நடைமுறைப்படுத்தி தான் ஆக வேண்டும். அதே போல் முடியுகின்ற பொழுது சட்டமன்றம் கவர்னருடைய ஸ்பீச் முடிந்த பிறகு ஜனகணமன போடுவோம், தேசிய கீதம் போடுவோம். அப்போது எல்லோரும் நின்று தேசிய கீதத்திற்கு வணக்கம் செய்வார்கள், கவர்னரும் செய்வார்கள். அதன் பிறகு சபை கலையும். இதுதான் இதுவரை இருந்த நடைமுறை. ஆனால் இந்த கவர்னர் வேண்டுமென்றே ஒரு பிடிவாதக்காரரை போல, தமிழ்நாட்டை அசிங்கப்படுத்துவது போல இவர் நடந்து கொள்கிறார் என்று சொன்னால் இந்த நாட்டிற்கு கவர்னர் தேவையா என்று நாம் சிந்திக்கின்ற காலம் வந்துவிட்டது. அப்படிப்பட்ட தமிழக மக்களை மதிக்காத இந்த கவர்னர் இங்கே எதற்கு? அவருக்கு ஏன் நம்முடைய பணத்தை, வரி பணத்தை செலவு செய்வோம்? எதற்காக நாம் செலவு செய்து அவரை வளர்ப்போம்? நமக்கு எதிரியை ஏன் வளர்க்க வேண்டும்? ஆகவே கவர்னருக்கு இனிமேல் எந்த செலவும் தமிழ்நாடு அரசு பண்ண செய்யக்கூடாது. நம்முடைய மக்களுடைய வரி பணத்தை அநியாயமாக நம்முடைய எதிரிக்கு செலவு செய்யக்கூடாது என்று அன்போடு நாட்டு மக்கள் நினைக்கிறார்கள். எனவே மறந்து விடாமல் அருமைக்குரிய நண்பர்களே, இதை போன்ற பதிவுகள் உங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்றால் Semmozhi Nambi Tv யை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு நல்ல ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அருமைக்குரிய சொந்தங்களே, நன்றி, வணக்கம்.